என்னடா இது? எலக்ட்ரிக் வயர்கள், மின்னணு சாதனங்கள் சிதறி கிடக்கின்றன. என்ன இது? சிலிண்டர் உருளைகள் வேறு உருண்டு வருகின்றன. கண்ணாடி குடுவைக்கிலிருந்து புகை வேறு வருகிறது. மன்னரை காணவில்லையே.
ஏன் தெளிவாக தெரியவில்லை? ம், மறுமுறை கூட முயற்சித்து பார்ப்போம்.
ஓ, மன்னர் இங்கே இருக்கிறாரா? காலை வணக்கம் மன்னர் வேந்தே. மன்னா, மன்னா!
என்னை தொந்தரவு செய்யாதீர் மந்திரியாரே.
என்ன தொந்தரவு செய்யாதேவா? ஓஹோ, மன்னர் வேந்தே, தங்களுக்காக வெள்ளை நிற பஞ்சு மிட்டாய் வாங்கி வந்திருக்கிறேன்.
அப்படியா? எங்கே அந்த பஞ்சு மிட்டாய்?
அப்பாடா, மன்னர் ஒரு வழியாக திரும்பி விட்டார். மன்னா, பஞ்சு மிட்டாயை பிறகு சாப்பிடலாம். தாங்கள் தொலைநோக்கி வழியாக அப்படி என்ன பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? ஏன் அரசவை ஆராய்ச்சி கூடமாக மாற்றி வைத்திருக்கிறீர்கள்?
மந்திரியாரே, நான் ஒரு ராக்கெட்டை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கிறேன்.
என்ன, தாங்கள் ஒரு விஞ்ஞானியாக மாறிவிட்டீர்களா? சொல்லவே இல்லையே மன்னா. எப்படி மன்னா?
அதெல்லாம் தானாக வருவது மந்திரியாரே. நான் பிறந்ததிலிருந்தே ஒரு சிறந்த அறிவாளியாக இருப்பதால்.
என்ன மன்னா, என்ன மன்னா? காதில் சரியாக விழவில்லை. என்ன கூறினீர்கள்?
இல்லை மந்திரியாரே, நான் வளர்ந்ததிலிருந்தே அறிவாளியாக இருப்பதால்.
என்ன மன்னா?
உம்முடன் குருகுலத்தில் படித்து தொலைத்ததால் நான் சிறந்த அறிவாளியாக இருப்பதால் ஏதோ தினசரி செய்தித்தாள் படிக்கும் வழக்கம் இருக்கிறது என்று கூற வந்தேன்.
உம், அப்படி வாருங்கள் வழிக்கு.
ஒரு செய்தித்தாள் படிப்பதாக பொய் கூற என்னவெல்லாம் சொல்லி சமாளிக்க வேண்டியிருக்கிறது.
சரி மன்னா, செய்தித்தாளில் அப்படி என்ன படித்தீர்கள்?
இந்த ஏப்ரல் மாதத்தில் வானில் ஏதோ நிலா நிறம் மாறப்போகிறது என்று போட்டிருந்தார்கள். அந்த மாயாஜாலத்தை பார்ப்பதற்காக நான் தான் தொலைநோக்கியில் பார்த்து கொண்டிருந்தேன்.
மாயாஜாலமா? ஏப்ரல் மாதத்தில் நிலா நிலம் மாறும், ச நிலா நிறம் மாறும். ஓஹோ, பிங்க் மூன், அதை பற்றித்தானே கூறுகிறீர்கள் மன்னா?
பிங்க் மூனா? செய்தித்தாளில் சூப்பர் மூன் என்று போட்டிருந்தார்களே.
மன்னா, பிங்க் மூனும் சூப்பர் மூனும் ஒன்றுதான் மன்னா.
இரண்டும் ஒன்றா? அது எப்படி மந்திரியாரே?
வெய்யோன், பூமி, நிலவு என அனைத்தும் நூற்றி எண்பது டிகிரி நேர்கோட்டில் வரும்போது இது போன்ற நிகழ்வு நடைபெறும் மன்னா. நிலவின் சுற்றுப்பாதையானது பூமியின் சுற்றுப்பாதையை விட ஐந்து டிகிரி வேறுபட்டு இருக்கும். இதனால் வழக்கமாக பூமியின் நிழலை காட்டிலும் நிலவின் நிழல் வேறுபட்டு தெரியுமா? இது போன்ற வேளையில் வெய்யோனின் கதிர்கள் நிலவுக்கு அருகே அல்லது பூமியை சந்திக்கும் பக்கத்தை ஒளிரச் செய்யும். காலநிலை மற்றும் மேகங்களின் கூட்டங்களின் மாற்றத்தினால் இந்த நிலவு பல வண்ணங்களில் காட்சியளிக்கும்.
ஓஹோ, இதைத்தான் பிங்க் மூன் என்று அழைக்கிறார்களா? ஆனால் மந்திரியாரே, எனக்கு ஒரு சந்தேகம். பிங்க் மூன் என்று கூறுகிறீர், ஆனால் அன்று நிலா பல வண்ணங்களில் காட்சியளிக்கும் என்றும் கூறுகிறீர். இந்த இரண்டில் எது உண்மை?
இரண்டும் உண்மை. நிலா அன்றைய தினம் பல வண்ணங்களில் காட்சியளிக்க கூடும். ஆனால் அதே நேரத்தில் குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் மட்டும், அதாவது நேர்கோட்டில் வரும் நிகழ்வு நடைபெறும் நேரத்தில் மட்டும் நிலா இளஞ்சிவப்பாக தெரியும். அதைத்தான் பிங்க் மூன் என்று அழைக்கிறார்கள்.
ஓஹோ, அப்படியா? ஆனால் இதை சூப்பர் மூன் என்றும் கூறுகிறார்களே.
மன்னா, நிலா அன்றைய தினம் பூமிக்கு மிக அருகில் வருவதால் நிலா சராசரி நாளை விட பதினைந்து சதவீதம் பெரிதாக தோன்றும். அதனால் தான் சூப்பர் மூன் என்று அழைக்கிறார்கள்.
ஓஹோ, அப்படியா?
சரி, ஆனால் நான் தொலைநோக்கி வழியாக இவ்வளவு நேரம் வானில் தேடியும் அந்த பிங்க் மூனை காணவில்லை மந்திரியாரே.
மன்னா, அந்த பிங்க் மூன் சூப்பர் மூனை ஏப்ரல் மாதம் மட்டுமே வானில் காண இயலும். அதுவும் இந்த வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரவு ஏழு நாற்பத்தி ஒன்பதுக்கு தெரியுமாம். அதாவது சித்ரா பௌர்ணமி நாளில் இந்த சூப்பர் மூன் பிங்க் மூன் தெரியுமாம்.
நாம் தான் ராக்கெட், தொலைநோக்கி எல்லாவற்றையும் தயார் நிலையில் வைத்திருக்கிறோமே. ஏப்ரல் இருபத்தி மூன்று இரவு ஏழு நாற்பத்தி ஒன்பதுக்கு மறக்காமல் பிங்க் மூனை பார்க்கிறோம்.
மன்னர் வேந்தே, தாங்கள் ஏதோ ராக்கெட்டை தயாரித்திருப்பதாக கூறினீர்களே, அதை நான் பார்க்கலாமா?
தாராளமாக பார்க்கலாம். வாரும் மந்திரியாரே. அந்த ராக்கெட்டில் தான் நான் இந்த தொலைநோக்கியில் கேமராவை வைத்து அனுப்பப் போகிறேன். அது பிங்க் மூனை படம் பிடித்து விட்டு வரும். இதோ, இதுதான் நான் வாங்கி தயாரித்த புதிய ராக்கெட்.
ஆஹா மன்னர் வேந்தே, இது தீபாவளிக்கு வெடிக்கும் ராக்கெட் பட்டாசு. ராக்கெட் என்று கூறி தங்களை யாரோ ஏமாற்றியிருக்கிறார்கள்.
என்ன
இதற்குத்தான் குருகுலத்தில் அறிவியல் வகுப்பை கட்டடித்து விட்டு விளையாட போக வேண்டாம் என்று அப்போதே கூறினேன், கேட்டீர்களா? மன்னருக்கு இப்போது ஒரிஜினல் ராக்கெட் எது பட்டாசு ராக்கெட் எது என்று கூட தெரியவில்லை.
மந்திரியாரே, ராஜ ரகசியங்களை எல்லாம் எதற்கு இப்படி வெளியே கசிய விடுகிறீர்? உமக்கு வேண்டுமென்றால் சம்பளத்தை உயர்த்தி தருகிறேன், அடக்கி வாசியும்.
என்ன?